சொல்லுங்க.
அனைத்துக்கும் ஆசைப்படு, உண்மையாயிரு, நேர்மையாயிரு, உழைப்பாயிரு, அன்பே சிவமாயிரு. மலை இதுக்கு மலை பேர் கந்தசாமி மலை. அதான் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சிவாலயங்களில் முருகன் இருக்கிறது இயல்பு. ஆனால் முருகன் கோயிலில் சிவாலயம் இருக்கிறது ஒரு புதுமை இப்போ வச்சுக்கோங்களேன். இது புராண கால கதைன்னு கூட சொல்லலாம். அதாவது திருவிழாவில் வந்து பார்த்திங்கனாக்கா, அதாவது ஞானப்பழத்துக்காக வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு முனிவர் ஒரு யுத்தத்தை நடத்துவார். அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கனாக்கா முருகன் விநாயகர் நாரதர் வந்து பார்த்திங்கனாக்கா ஞானப்பழத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரையும் சோதிப்பார். அதில் உலகத்தை சுற்றி வந்தால் ஞானப்பழம் கொடுக்கணும்னு சொல்லி முருகன்கிட்டையோ விநாயகர்கிட்டையோ சொல்லும் பொழுது அம்மையப்பனை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து ஞானப்பழத்தை வாங்கிட்டு பக்கத்தில் உட்காந்துக்குவார். திரும்ப ஒரு உலகத்தை சுற்றிட்டு வந்து பார்க்கும்போது தான் இவருக்கு வந்து ஞானப்பழத்தை கொடுத்து முடிச்சிடுவாங்க. கோவத்தில் அவர் கீழே போய் உட்காந்துட்டார். அம்மையப்பனோட சண்டை போட்டு கீழே போய் உட்காந்துட்டார். அந்த புராண இதிகாசங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அமைச்சிருக்கிறோம். அதான் கதைக்கு நேச்சுரலாக பண்ணிருக்கோம்.
ஐயா, இப்போ முருகன் கோயில் இப்போ தான் வந்ததுங்களா இல்லை ரொம்ப பழைய கோயிலுங்களா?
அது 500 ஆண்டு கால கோயில்.
500 ஆண்டு.
அது பழங்கால கோயில். அதான் கந்தசாமி மலையில் சிவன் வச்சுக்கோங்களேன். கந்தன் என்றால் முருகன், முருகன் உள்ள சிவன், அம்மையப்பன் தகப்பன் சாமின்னு கூட சொல்லலாம்.
வேலையா முருகையா வேதநாயகா ஆ ஆ. வேலையா முருகையா வேதநாயகா, தாய் போல் என்னை கை தாங்க வா கந்தையா. வேலையா முருகையா வேதநாயகா, தாய் போல் என்னை கை தாங்க வா கந்தையா. பால் பந்தம் தீருமோ வேல் சொந்தம் மாறுமோ, தோள் தாங்கிய சுகம் மறவேன் என்னை கொஞ்சவா. வேலா எந்தன் தாயாய் நீயும் வா கொஞ்சம் வா, நான் கெஞ்சவா வேலா வா கொஞ்சம் வா. வேலையா முருகையா வேதநாயகா, தாய் போல் என்னை கை தாங்க வா கந்தையா.
தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த பக்த கோடிகளே, பொதுமக்களே, தற்பொழுது மேச்சேரி டு தொப்பூர் செல்லும் சாலையில் இரட்டை சுயம்புலிங்கமாக எழுந்து அருள் பாலித்து வரும் உண்ணாமலையம்மன் சமேத அண்ணாமலையார் திருக்கோயில் ஒரு ஆண்டு காலமாக மிகவும் எழில் கொஞ்சம் அழகோடு சுயம்பாக காட்சி தந்து கொண்டிருக்கிறார். அதான் இயற்கை சுயம்புன்னு வச்சுக்கோங்களேன். அது இயற்கை நந்தி, இயற்கையாக வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கப்பட்ட நந்தி. அது அதான் சுயம்புங்கிறது பேர் தன்னைத்தானே வடிவமைத்துக் கொள்கிறதுக்கு பேர் தான் சுயம்பு. இதில் ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்றே ஒரே இடத்துல நிலையாக இருக்கிறது பேர் சுயம்பு. ஒன்றே சுயம்பாக வளர்ந்து அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு செயல்பாடு இல்லாமல் எடுத்து வந்து வைக்கிறது. இந்த ரெண்டு விஷயம் தான் அதுக்கு சுயம்போட பேர். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா பிரதோஷ பூசை, அமாவாசை, பௌர்ணமி, முக்கியமான நாள்லாம் இந்த மாதிரி பூசை நடந்துகிட்ருக்குது. மகா தீப திருவிழா வர சனி ஞாயிறு திங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மகா தீபம் சிறப்பாக நடைபெறுது. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா பொதுமக்கள் எல்லாம் வந்து இந்த தீப திருவிழாவில் கலந்துக்காங்க. இரட்டை சுயம்புலிங்கம் என்பது வந்து பார்த்திங்கனாக்கா அதான் அம்மன் சக்தி ரூபமாக லிங்கமேனியாக இருக்குது உண்ணாமலை அம்மன். அதுக்கு வந்து பார்த்தா அண்ணாமலையார் கூட ரெண்டு பேர் இருக்காங்க. இதோட சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா உலக வரலாறுலேயே அதான் அருவுருவம் உரு அருவம்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா உருவமாக இருக்கிறது இதில் நம்ம திருச்செங்கோட்டில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் உருவமாக இருப்பார், ஆண் பாதி பெண் பாதியாக. லிங்கமேனியாக இருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ஆசியா கண்டத்திலேயே நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேச்சேரி ஒன்றியத்துக்குள்ளே சேலம் மாவட்டத்தில் இருக்கிற இந்த சுயம்புலிங்கம் மட்டும்தான் லிங்கமேனியாக சக்தி சிவனாக ஒன்றா இருப்பாங்க. இது உலக அதிசயம்னு வச்சுக்கோங்களேன். லிங்கமேனிங்கிறது ஒன்று மட்டும்தான், ஆனால் ரெண்டாக இருக்கிறது இங்கே மட்டும்தான் இருக்கும் சக்தி சிவன். இது உலக அதிசயம்னு வச்சுக்கோங்களேன்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர நம சிவாயமே.
நம்ம இது வந்து இப்போ சேலம் மாவட்டம் மேச்சேரி ஒன்றியம் தெதிரிப்பட்டி, அதாவது காளிங்கனூர் மத்தியில் இருக்குது. மேச்சேரிலேருந்து 7 kilometre Kandasamy Malai.
Bus stop?
Thethiripatti bus stop, Kalikanur bus stop.
பக்கத்தில் இருக்குங்களா?
ம். ரெண்டு ஸ்டாப்புக்கு, ரெண்டு ஊருக்கும் அரை கிலோமீட்டர் தூரம் மத்தியில்.
தருமபுரி மெயின் ரோடு.
இன்னும் அங்கே பக்கமாக அங்கேயும் ஸ்டாப் வாங்கலாம்னு ஐடியாவில் இருக்கிறோம். கந்தசாமி மலை ஸ்டாப்புன்னு சொல்லிட்டு கோயில் கீழே தருமபுரி மெயின் ரோடு.
தருமபுரி ரோடுன்னு போட்டு
இப்போ இந்த கோயிலோட விரிவாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மேலே மேலே நடந்துகிட்டு தான் இருக்கும். கீழே அப்புறம் அண்டர் கிரவுண்டு போடுறதா பிளான் பண்ணிருக்கோம். அது கீழே இது பண்ணுற மாதிரி. அந்த கோயில் திருப்பணி வந்து பார்த்திங்கன்னா நன்கொடை வழங்கக்கூடிய நல்ல உள்ளங்கள்லாம் நன்கொடை வழங்குறதுக்கு ரொம்ப வேண்டி விரும்பி கேட்குறோம்.
எங்கும் சிவமே, எதிலும் சிவமே, அன்பில் சிவமே, அறிவில் சிவமே, உன்னில் சிவமே, எண்ணில் சிவமே, உன்னில் சிவமே, எண்ணில் சிவமே, நமச்சிவாயமே.